ஆல் இந்தியா ரேடியோ சுழல் விளக்கு. நேயர்கள் கேட்கவிருக்கும் செய்திக் கட்டுரை மோடியின் தலைமையில் ஒளிரும் இந்தியா. எழுதியவர் என். ஹேமாவதி.
உலகின் ஆகப்பெரிய ஜனநாயக தேசமான இந்தியாவில் 64 கோடி வாக்காளர்கள் பங்கேற்ற பிரம்மாண்ட தேர்தல் திருவிழா நிறைவடைந்து பிரதமராக பொறுப்பேற்றுள்ளார் திரு நரேந்திர மோடி. 10 லட்சம் வாக்குச்சாவடிகள், 5.5 லட்சம் மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள், 1.5 கோடி ஊழியர்கள் என தேசம் சந்தித்த மிகுந்த எதிர்பார்ப்புக்குரிய தேர்தல் இது. மொத்தமுள்ள 543 இடங்களில் தேசிய ஜனநாயக கூட்டணி 293 இடங்களை பெற்று பெரும்பான்மையை பெற்றது. இதுவரை இல்லாத அளவுக்கு இந்த தேர்தலில் பெண்கள் அதிக அளவு வாக்கு செலுத்தியுள்ளார்கள் என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த செய்தி. சுமார் 31 கோடி பெண்கள் இந்த தேர்தலில் தங்கள் வாக்குகளை செலுத்தியுள்ளார்கள். இந்த தேர்தலில் பெரும்பான்மை பெற்றதன் மூலம் மூன்றாம் முறையாக பிரதமராக பதவியேற்று புதிய வரலாற்றை படைத்திருக்கிறார் பிரதமர் திரு நரேந்திர மோடி. வாரணாசி தொகுதியில் போட்டியிட்ட திரு நரேந்திர மோடி 1,52,513 வாக்குகள் வித்தியாசத்தில் தன்னை எதிர்த்து போட்டியிட்ட வேட்பாளரை தோற்கடித்து வெற்றி வாகை சூடினார். இதையடுத்து தேசிய ஜனநாயக கூட்டணியின் தலைவராக திரு மோடி தேர்வு செய்யப்பட்டார். சுமார் 44 நாள்கள் நீடித்த இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி வாகை சூடிய திரு மோடிக்கு உலக தலைவர்கள் பலரும் வாழ்த்துகள் தெரிவித்து பாராட்டினார்கள். அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் தனது டுவிட்டர் பக்கத்தில் பிரதமர் மோடிக்கு வாழ்த்து தெரிவித்ததோடு இந்தியா அமெரிக்கா உறவுகளை மேலும் வலுப்படுத்த அவருடன் இணைந்து பணியாற்றுவேன் என்று உறுதியளித்தார். உலகின் மிகப்பெரிய தேர்தலை இந்தியா நடத்தி முடித்துள்ளது. எனது அன்பு நண்பர் திரு நரேந்திர மோடிக்கு வாழ்த்துகள். இந்தியா பிரான்ஸ் உறவை நாங்கள் தொடர்ந்து வலுப்படுத்துவோம் என்று பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மெக்ரான் வாழ்த்து தெரிவித்தார். மூன்றாவது முறையாக மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்தியாவுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான நட்புறவு புதிய உச்சங்களை நோக்கி தொடரும் என்று இஸ்ரேல் பிரதமர் திரு பெஞ்சமின் நெத்தன்யாஹூ தெரிவித்தார். நரேந்திர மோடிக்கு வாழ்த்துகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்ததோடு இந்திய மக்கள் அமைதியோடும் செழிப்போடும் வாழ வாழ்த்துகிறேன். மேலும் நமது நாடுகளுக்கிடையே தொடர்ந்து ஒத்துழைப்பை நான் நம்புகிறேன் என்று தெரிவித்தார் உக்ரைன் அதிபர் திரு விளாடிமிர் ஜெலன்ஸ்கி. உலக தலைவர்கள் பலரும் தங்கள் மனப்பூர்வமான வாழ்த்துக்களை திரு நரேந்திர மோடிக்கு தெரிவித்தார்கள். பெரும்பான்மை இந்தியர்களால் பிரதமராக தேர்வு செய்யப்பட்ட திரு நரேந்திர மோடி தில்லியில் குடியரசுத் தலைவர் மாளிகையில் ஜூன் 9ஆம் தேதி மாலை ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த பிரம்மாண்ட விழாவில் பிரதமராக பொறுப்பேற்றுக் கொண்டார். வெள்ளை நிற குர்தா பைஜாமாவில் அடர் நீல நிற ஜாக்கெட்டும் கருப்பு நிற ஷூவும் அணிந்து வந்த பிரதமர், நான் நரேந்திர தாமோதரதாஸ் மோடி கடவுளின் பெயரால் என்று ஆரம்பித்து பதவி பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் எடுத்துக் கொண்டார். உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி திரு டி.ஒய். சந்திரசூட், மூத்த நீதிபதிகள், குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர், திரையுலக நட்சத்திரங்கள், தேசத்தின் முன்னணி தொழிலதிபர்கள், அரசியல் தலைவர்கள் உள்பட 9,000த்திற்கும் மேற்பட்ட பல துறைகளைச் சேர்ந்த பிரமுகர்கள் பங்கேற்ற இந்த விழாவில் மாலத்தீவு அதிபர் திரு முகமது மொய்சு, நேபாள பிரதமர் திரு புஷ்பகமல் தஹல் பிரச்சந்தா, இலங்கை அதிபர் திரு ரணில் விக்ரமசிங்கே, மொரீஷியஸ் பிரதமர் திரு பிரவீன்குமார் ஜெகநாத், பூட்டான் பிரதமர் திரு ஷெரிங் டோபே, வங்கதேச அதிபர் திருமதி ஷேக் ஹசீனா, செஷல்ஸ் துணை அதிபர் திரு அகமது ஆஃபீப் ஆகியோர் நேரில் வந்து கலந்து கொண்டு மூன்றாவது முறையாக பொறுப்பேற்றுக் கொண்ட பிரதமருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார்கள். பிரதமர் பதவியேற்ற பிறகு 30 கேபினெட் அமைச்சர்கள், 5 தனி பொறுப்புடன் கூடிய இணையமைச்சர்கள், 36 இணையமைச்சர்கள் பதவியேற்றுக் கொண்டார்கள். இந்த பதவியேற்பு விழாவில் திருநங்கையர், தூய்மை பணியாளர்கள், புதிய நாடாளுமன்ற கட்டட தொழிலாளர்கள் உள்ளிட்டோரும் பங்கேற்று பிரதமருக்கு வாழ்த்து தெரிவித்தார்கள். சிறு இடைவெளிக்கு பிறகு நாடு ஒரு கூட்டணி ஆட்சியின் கீழ் நிர்வகிக்கப்பட உள்ளது. முன்னதாக தில்லியில் மகாத்மா காந்தியின் நினைவிடம் அமைந்துள்ள ராஜ்காட் சென்று திரு மோடி மரியாதை செலுத்தினார். அதைத் தொடர்ந்து போர் நினைவிடத்திலும் நாட்டுக்காக உயிர் தியாகம் செய்த ராணுவத்தினருக்கும் அஞ்சலி செலுத்தினார். இதற்கு முன்பு 1952, 1957, 1962 ஆகிய 3 தேர்தல்களிலும் வென்று பண்டித ஜவஹர்லால் நேரு 3 முறை இந்திய தேசத்தின் பிரதமராக பதவி வகித்துள்ளார். சுதந்திர இந்தியாவில் நேருவுக்கு பிறகு 2014, 2019, 2024 ஆகிய 3 நாடாளுமன்ற தேர்தல்களிலும் வென்று 3 முறை பிரதமரான ஒரே நபர் திரு நரேந்திர மோடி மட்டுமே. 75 ஆண்டுகளில் வேறெந்த இந்திய தலைவரும் நிகழ்த்திடாத சாதனை இது. தற்போதுள்ள அரசியல் சூழலில் இது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. பிரதமராக பதவியேற்ற திரு மோடி தனது அலுவலகத்திற்கு சென்று முறைப்படி பொறுப்பேற்றுக் கொண்டார். அலுவலக ஊழியர்கள் வரிசையாக நின்று வாழ்த்துகள் தெரிவித்து அவரை வரவேற்றார்கள். தன் இருக்கையில் அமர்ந்த பிரதமர் முதல் கோப்பாக பிரதமரின் விவசாயிகளுக்கான நிதியுதவி திட்டத்தின் கோப்பை கையில் எடுத்தார். அத்திட்டத்தின் 17வது தவணைத் தொகையை விடுவிப்பதற்காக கையெழுத்திட்டார். இதன் மூலம் 9.3 கோடி விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் சுமார் 20,000 கோடி ரூபாய் வரவு வைக்கப்படும். 2019ஆம் ஆண்டு முதல் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் மூலம் 2000 ரூபாய் வீதம் ஆண்டுக்கு 3 தவணைகளில் 6,000 ரூபாய் விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் நேரடியாக வரவு வைக்கப்படுகிறது. இதுவரை இந்த திட்டத்திற்கு 2.42 லட்சம் கோடி செலவிடப்பட்டுள்ளது. இந்த கோப்பில் கையெழுத்திட்ட பிரதமர், எங்கள் அரசு விவசாயிகளுக்கானது, அதனால்தான் விவசாயிகளுக்கான கோப்பில் முதலில் கையெழுத்திடுவது பொருத்தமாக இருக்கும் என்று நினைத்தேன். விவசாயத்துறையை மேம்படுத்த இன்னும் அதிகமாக உழைக்க விரும்புகிறோம் என்று தெரிவித்தார். கடந்த 2 ஆட்சிக் காலங்களிலும் இந்திய பொருளாதாரத்தின் போக்கையே மாற்றியது திரு நரேந்திர மோடி அரசு.
இந்தியாவின் ஒட்டுமொத்த உள்நாட்டு உற்பத்தி 7.6% உயர்ந்துள்ளது. இதன் மூலம் உலகில் வேகமாக வளர்ந்து வரும் மிக பெரும் பொருளாதார நாடுகள் பட்டியலில் சீனாவை தாண்டியுள்ளது. 8.7% இருந்த நாட்டின் பணவீக்க விகிதம் 4.8% குறைந்துள்ளது. ஆசியாவின் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக கம்பீரமாக வளர்ந்து எழுந்துள்ள இந்தியா அந்நிய நேரடி முதலீடு, அந்நிய செலாவணி கையிருப்பு ஆகியவற்றில் புதிய உச்சத்தை தொட்டுள்ளது. உலகம் மிக பெரும் போர் அச்சுறுத்தலுக்கு உள்ளாகி வரும் சூழலில் இந்தியா வலுவான ஒரு பிரதமரின் தலைமையின் கீழ் அமைதிக்கும் வளர்ச்சிக்கும் பங்களிப்பு செய்யப்போகிறது. பிரதமர் திரு நரேந்திர மோடியின் மூன்றாவது ஆட்சிக் காலத்தில் இந்தியா மேலும் ஒளிரும். உலகில் அதிக இளைஞர் வளத்தை கொண்ட தேசம் உலகுக்கே வழிகாட்டும் வல்லமையை பெறும்.
நேயர்கள் இதுவரை கேட்ட செய்திக் கட்டுரை மோடியின் தலைமையில் ஒளிரும் இந்தியா. எழுதியவர் என். ஹேமாவதி. வாசித்தவர் சுமித்ரா ரத்தினம்.